வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கடலூரில் உள்ள சில்வர் பீச்சுக்கு வந்தேங்க. சில்வர் பீச்சில் வந்து எவ்வளோ கடைங்கள்லாம் இருக்குது பாருங்கள். சரி, நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்களா சில்வர் பீச்சு வந்து. சரி, நம்ம வந்து இன்றைக்கி வந்து சில்வர் பீச்சுக்கு வந்தேன். நிறைய கடைங்கள்லாம் இருந்ததுங்க. பஜ்ஜி கடை, போண்டா கடை, ஐஸ்கிரீம் கடை, எக்கச்சக்கமான கூட்டம் வரீங்களா. இன்றைக்கி வந்து ப பார்த்தீங்கன்னா மாசி மகம் இல்லைங்களா? ஆனால் மாசி மகத்தில் வந்து அதிகமாக கூட்டம் கிடையாது. ஆனால் பீச்சில் தான் எக்கச்சக்கமான கூட்டம் இருந்தது. அப்படியே வந்து பீச்செல்லாம் சுற்றி பார்த்துட்டு பீச்சில் என்னென்னலாம் விற்கிதுன்னு பார்த்தேன். அதில் ஒரு சிலதெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு பீச்சை சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோங்க. இப்போ பாருங்கள், அங்கே என்னென்ன கடைங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஐஸ்கிரீம் கடை இருக்குது, ஃபாஸ்ட்டு ஃபுட்டு நூடுல்ஸ் கடை, சோளம் பாருங்கள். சோளம் வந்து நெருப்புலையும் சுட்டு தராங்க, க இது ஸ்வீட் கார்னும் பண்ணி தராங்க. ரொம்ப ரேட்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்குலாம் வந்து ரேட் வந்து கம்மின்லாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நார்மலான ரேட்டில் தான் விற்கிறாங்க. அப்படியே ஸ்வீட் கார்ன்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு, அப்படியே பீச்சில் போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வந்தோங்க. வந்து பார்த்தா அப்படியே எக்கச்சக்கமான கூட்டங்க இன்றைக்கி. சரியான கூட்டங்க இன்றைக்கி. அந்த அளவுக்கு நிறைய கூட்டம் அதிகமாக இருக்குது. நான் வந்து ரொம்ப நான் வந்து லோக்கலில் இருந்தாலும் சரி, அதிகமாக வந்து நம்மளால் பீச்செல்லாம் போயிட்டு பார்க்க முடியல. வருஷத்தில் ஒரே ஒரு நாள் இந்த மாசி மகத்துக்கு போக பார்த்தாங்க அந்த பீச்சை பார்ப்பேன். அதோட நம்ம பீச்சு பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வேலையே இல்லை. இப்போ பாருங்களேன், நிறைய கடைங்கள்லாம் இருக்குதுங்க. எக்கச்சக்கமான கடைங்கள்லாம் இருக்குது. கடல் வேறு பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருந்ததுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுச்சுங்க. ஏன்னா அங்கே வந்து உக்காரத்துக்கெல்லாம் ஒரு ஸ்டேஜ் மாரி ஒரு கட்டை ஒரு இது கட்டி வச்சுருந்தாங்க. அந்த இடம் ஃபுல்லாக வந்து தண்ணியில் வந்து ஃபுல்லாக முழுவி போச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து கடல் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துடுச்சு. ஆனால் வந்து இந்த கடலில் வந்து நிறையா பேர் குளித்து நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த கடலில் வந்து யாரும் குளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து வெளியூரில் இருந்து வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கடலை வந்து பா பார்த்த உடனே ஆச்சரியமாக இருக்கிறதுனால வந்து அவங்கெல்லாம் வந்து கடலில் குளிக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த கடலில் வந்து யாருமே வந்து குளிக்கவே கூடாதுங்க. ஏன்னா வந்து அங்கங்கே பள்ளம் உளுந்து போச்சு கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ஆழமாக ஆயிடுச்சுங்க. கடல் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துடுச்சிங்களா, அதனால வந்து யாரும் குளிக்காதீன்றாங்க. ஆனால் மீறி போய் அவங்களாம் குளிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ கடைங்க பாருங்கள், எக்கச்சக்கமான கடைகள் வந்துடுச்சுங்க. முன்னாடியெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது கடை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடைங்கள்லாம் அதிகமாகிடுச்சு. குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு ராட்டினம் எல்லாமே இருக்குதுங்க இங்கே. அந்த அளவுக்கு வந்து நிறைய கடைங்கள்லாம் ஆயிடுச்சுங்க.
ஆனால் ரேட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தாறுமாறாக தான் சேல்ஸ் ஆகுது போல இருக்குது. நான் வந்து மிளகா பஜ்ஜி வாங்கினேங்க. ஒரு பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா நாலு பஜ்ஜி இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஒரு கரும்பு ஜூஸ் ஒன்று வாங்கினேன், அது வந்து பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஒரு ஸ்வீட் கார்ன் ஒன்று வாங்கினேன், அது வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபாய்க்கு வாங்க கொடுத்தேன். ஒரு பானிபூரி ஒன்று சாப்பிட்டேங்க. அப்படியே வந்து ஜாலியாக பீச்சில் வந்து எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக ஒரு பொழுதை கழிச்சிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எல்லா கடையும் எக்கச்சக்கமான கடைங்க இருக்குது. நான் அந்த பக்கம் போகலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து புடவையெல்லாம் காய வைக்கிறாங்க. இங்கே வந்து இந்த இது இறந்து போனவங்களுக்கெல்லாம் வந்து திதி கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புடவையெல்லாம் காய.